உள்ளங்கைகள் வரைந்து வைத்திருக்கிறார். அவன் எத்தனை தரம் தள்ளினாலும் கர்த்தர் உன்னை தூக்கி எடுத்து நிறுத்துவார். விழுந்துட்டியா சோர்ந்து போகாத. மீகாவின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், என் சத்துருவை எனக்கு விரோதமா என்ன செய்யாதே, நீ பெருமை பாராட்டாதே, சந்தோஷப்படாதே. மீகா ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
எட்டாம் வசனம். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார்.
ஆ, இன்னைக்கு நீ விழுந்திருந்தா இன்னைக்கு எழும்பிரு. இனிமேல் விழாதபடி நீ கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலம் வந்துவிட்டது. அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது தேவன் சொன்ன வார்த்தைகள் விழாது. வசனம் கீழே விழுந்து போகவே போகாது. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பிள்ளைக்காகவோ வேலைக்காகவோ உங்களுடைய ஊழியத்துக்காகவோ உங்களுடைய வருங்காலத்துக்காக ஒரு வேர்டு ஆண்டவர் சொல்லியிருக்காருன்னா அந்த வார்த்தை நிறைவேறாமல் நிச்சயமா என்ன செய்யாது, போகவே போகாது. அதை மட்டும் நீங்க உங்க விசுவாசத்துல ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. ஏன்னா சொன்னது யாரு? தேவன். ஒன்னு சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார். அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை.
கர்த்தருடைய வார்த்தை கீழே விழாது. நீ அந்த வசனத்தின்படி நின்னா நீயும் விழ மாட்ட. ஆண்டவருடைய வார்த்தையில நீ நின்னு பாரு, உனக்கு விழுகையே வராது. பாஸ்டர் டி அவர்கள் சொல்வாரு, ஒரு ஊழியக்காரன் விழுந்து போறான்னா அவன் பிரமாணத்தின்படி அவன் நடக்கலன்னு அர்த்தம். இந்த சபைக்குன்னு, இந்த உபதேசத்துக்குன்னு, இந்த சத்தியத்துக்குன்னு, இந்த ஊழியத்துக்குன்னு, இந்த அன்னக ஊழியத்துக்குன்னு, இந்த மெல்கிசேதேக்கின் பிரதிஷ்டைக்குன்னு ஒரு பிரமாணம் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. நாலு மணி ஜபம், ஆறு மணி ஜபம், பத்து மணி ஜபம், அன்னக பிரதிஷ்டை, மெல்கிசேதேக்கை போல தாயும் தகப்பனும் வம்ச வரலாறும் இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்படி ஒரு வாழ்க்கையில சரியான பிரதிஷ்டையில பரிசுத்தத்துல அவன் நின்னான்னா விழவே மாட்டான். பிரமாணத்தை மீறுவது என்னது? பாவம். எங்கேயாவது ஒரு இடத்துல பிரமாணத்தை மீறி இருப்பான், அவனுக்குள்ள விழுக வந்திருக்கும்னு சொல்லுவார். நீங்க வசனத்துல நின்னு பாருங்க, வசனத்துல ஸ்டாண்ட் பண்ணி பாருங்க, கர்த்தருடைய வசனமும் விழாது. வசனத்தின்படி வாழ்கிறவன் என்ன செய்ய மாட்டான்? விழவே மாட்டான். ஆண்டவருடைய வார்த்தை விழுமா? இருபத்தி அஞ்சு வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவர் ஒரு வார்த்தை ஆபிரகாம்கிட்ட சொன்னார், நான் உனக்கு ஒரு சந்ததி தருவேன். அவனால அது விசுவாசிக்கவும் முடியல, விசுவாசிக்கலன்னு சொல்லவும் முடியல. ரெண்டுக்கும் நடுவுல போய்கிட்டே இருந்தான். கடைசியில தொண்ணூத்தி ஒன்பது வயசுல கர்த்தர் அவன்கிட்ட சொன்னாரு, நீ எனக்கு முன்பாக உத்தமனாயிரு, நான் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற போறேன்னு சொன்னார். உடனே அவன் உத்தமனாய் மாறினான், வாக்குத்தத்தம் நிறைவேறினது. தேவன் சொன்ன வார்த்தை விழாது.
ஆண்டவருடைய ஒரு வார்த்தையில ஒரு வார்த்தை கூட என்ன செய்யாது, கீழே விழாது. எசேக்கியேல் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு சொல்லு என்ன சொல்லுகிறது? எசேக்கியேல் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு என்ன சொல்லுது?
கர்த்தர் கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள்.
சொன்னேன்.
கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன்.
என்ன சொன்னாரு? பரிசுத்தமா இருக்கிறவன என்ன பரிசுத்தமாக்கிட்டாரா? நீங்க அந்த வசனத்தை நல்லா படிச்சு பாருங்க. விழுந்து போனவங்க எல்லாம், சோர்ந்து போனவங்க, விடாய்த்து போனவங்க, நொறுங்கி போனவங்க, அந்த வசனத்தை நல்லா படிங்க. வாசிங்க, மறுபடியும் வாசிங்க.
கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும்
நிர்மூலம் ஆயிருச்சு, ஒண்ணுமே இல்ல, ஒளிஞ்சு போயிடுச்சா, ஒண்ணும் இல்ல, நிர்மூலமானவைகள். ஆனா அதை நான் எடுத்து கட்டுகிறேன். அடுத்து
பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும்
சுத்தமா போயிருச்சு, தரிசு நிலமா போயிடுச்சு, உப்பு விதைச்சிட்டான், இனி அதுல ஒண்ணுமே நடக்காது, செயல்படாது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் அதை பயிர் நிலமாய் மாற்றுவேன். இதை சொன்னேன்.
அப்- அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன்.
எப்படி ஆண்டவர் சொன்னால் அதை செய்யாம இருப்பாரா? வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தையில ஒரு உறுப்பு கூட என்ன செய்யறதில்ல, ஒளிந்து போகிறது இல்ல. கர்த்தர் உனக்கு சொன்னா சொன்னதுதான். ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்துட்ட பிறகு நீங்க யோசிச்சு பாருங்க, கர்த்தர் சொன்னால் அதை நிறைவேற்றுவார். யாக்கோபு அவாந்தர வெளியில அந்த நரிகள் ஊழையிடுகிற இடத்துல படுத்திருக்கும் போது கர்த்தர் அவன்கிட்ட பேசுறார். பேசும்போதே சொல்றாரு, நான் இதெல்லாம் உனக்கு செய்வேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிட மாட்டேன். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்து.
நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை என்றார்.
எவ்வளவு தெளிவான வார்த்தை. அப்படியே நீங்க பாருங்க, இருபது வருஷம் கழிச்சு அவனை திருப்பி கொண்டு வந்து தகப்பனுடைய வீட்டுல உட்கார வச்சு ஏசாவை அந்த இடத்தை விட்டே துரத்தி இவனை இஸ்ரவேலாய் மாற்றி யெஷூரனாய் மாற்றி அவனை மகிமையில கொண்டு போகிறார். அருமையான தெய்வம். ஆண்டவருடைய வார்த்தை விழாது. ஆண்டவருடைய வார்த்தை பின்பற்றுகிறவனும் விழுந்து போகவே மாட்டான். எல்லாரும் கண்களை மூடுவோம். நீ விழாதபடி, தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிற எவனும் விழாதபடி எச்சரிக்கையா இருக்க கடவன். கர்த்தர் இன்றைக்கு உனக்கு ஒரு மெசேஜ், ஒரு எச்சரிக்கை மணி உனக்கு கொடுத்திருக்கிறார். உன்னை சத்துரு தள்ளுவான். உலக ஆடம்பரங்களிலே, வேசித்தனங்களிலே, துன்மார்க்கங்களிலே, ஜென்ம சுவாவங்களிலே, பலவிதமான பாவ பழக்க வழக்கங்களிலே உன்னுடைய பிரதிஷ்டையை விட்டு, உன்னுடைய விசுவாசத்தை விட்டு, உன்னுடைய பரிசுத்தை விட்டு விட்டு நீ விழும்படியாக உன்னை பல வல்லமைகள் தள்ளும்.
கர்த்தர் உன்னை தாங்குகிறார். நான் விசுவாசிக்கிறேன் பிரியமானவர்களே, இந்த கூட்டத்துல நீ வந்து உட்கார்ந்து இருக்கிற பாரு, அதுவே நீ நிற்கிறாய் என்பதற்கு ஒரு அடையாளம். ஒருவேளை உன்னுடைய ஆத்மாவில உன்னுடைய சரீரத்துல பல தோல்விகள் இருந்திருக்கலாம். நீ விழுந்தது உண்மை என்பது உனக்கும் தெரியும், சத்துருக்கும் தெரியும், கர்த்தருக்கும் தெரியும். ஆனா ஒன்று நிச்சயம், நீ விழுந்திருந்தாலும் கர்த்தர் உன்னை தாங்கி இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? அல்லேலூயா. அதனால்தான் நீ இப்ப தைரியமா சொல்லலாம், நான் விழுந்தேன், அது உண்மை. ஆனா நான் விழுந்த இடம் கர்த்தருடைய கையில விழுந்தேன். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்துரு எத்தனையோ விசை என்னை விழும்படியாய் தள்ளினான். ஆனா நான் விழுந்த இடம் பாதாளம் அல்ல, நான் விழுந்த இடம் என் தேவனுடைய கரத்திலேயே நான் விழுந்தேன். கர்த்தரோ என்னை தாங்கினார். என் சத்துருவே நீ சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். விசுவாசத்தை புதுப்பியுங்கள், நம்பிக்கையை புதுப்பியுங்கள், பிரதிஷ்டையை புதுப்பியுங்கள், ஓ கிருபைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். நான் மறுபடியும் சொல்லுகிறேன், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ விழும்படி உன்னை எத்தனையோ விசை தள்ளினது உண்மை, நீ விழுந்து தடுமாறினது உண்மை. ஆனால் நீ தேவனுடைய கரங்களில் விழுந்தாய். அதுதான் இரக்கம். ஆமென். அதுதான் தயவு, அதுதான் தேவனுடைய திட்டம். ஆமென். ஓ, நீ விழுந்து அழிந்து போவது தேவனுடைய திட்டம் அல்ல. தேவனுடைய கையில் விழுந்தபடினால் மறுபடியும் உன்னை தூக்கி எடுத்து நிறுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென். பாதையில் கஷ்டம் அணுகிடும் போது பங்கம் வராமல் உன்னை தாங்கினே.
பாதையில் கஷ்டம் அணுகிடும் போது பங்கம் வராமல் உன்னை தாங்கினேன். பலமிதன் கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். பலமிதன் கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். இந்த அன்பினால் உன்னை நிறுத்த, இந்த அன்பினால் உன்னை நிறுத்த. பாதையில் கஷ்டம் அணுகிடும் போது பங்கம் வராமல் உன்னை தாங்கினேன். பாதையில் கஷ்டம் அணுகிடும் போது பங்கம் வராமல் உன்னை தாங்கினேன். பலமிதன் கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். பலமிதன் கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். உந்தன் அன்பினால் உன்னை நிறுத்த, இந்த அன்பினால் உன்னை நிறுத்த. பாதையில் கஷ்டம் அணுகிடும் போது பங்கம் வராமல் உன்னை தாங்கினேன். பாதையில் கஷ்டம் அணுகிடும் போது பங்கம் வராமல் உன்னை தாங்கினேன். பலனிலே கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். பலனிலே கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். எந்த நன்மையினால் உன்னை நிறுத்த, எந்த நன்மையினால் உன்னை நிறுத்த. பலனிலே கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். பலனிலே கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். எந்த நன்மையினால் உன்னை நிறுத்த, எந்த நன்மையினால் உன்னை நிறுத்த.
கர்த்தர் உன்னை தூக்கி எடுக்கிறார்.
பலனிலே கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். பலனிலே கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். எந்த நன்மையினால் உன்னை நிறுத்த, எந்த நன்மையினால் உன்னை.
அல்லேலூயா.